சாணக்கியனுக்காக சபையில் கொந்தளித்த அர்ச்சுனா எம்பி சபாநாயகருடன் முற்றிய வாக்குவாதம். யாழில் பயங்கரம், வாள்வெட்டில் இளைஞனின் விரல் துண்டானது. இலங்கையில் முன்மாதிரியாக செயற்பட்ட தமிழ் பெண் அமைச்சர். நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சந்தேக நபர் தொடர்பில் வெளியான மற்றுமொரு தகவல். அஸ்வெசும பெறும் பயனாளிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் வெடித்த போராட்டம். சுற்றுலா பயணிகளால் இலங்கைக்கு கிடைத்த பல மில்லியன் டாலர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை சபாநாயகர் இடைநிறுத்தியமைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெறும் வாள்வெட்டு குறித்து சபையில் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை சபாநாயகர் இடைநிறுத்தி இது ஒரு ஒழுங்கு பிரச்சினை அல்ல, ஆகையால் இது தொடர்பில் சபை ஒத்திவைப்பு மீதான பிரேரணையாக கொண்டு வந்து பேசலாம் என தெரிவித்திருந்தார். இதனையடுத்து சாணக்கியனுக்கு இது தொடர்பில் உரையாடுவதற்கு சபாநாயகரால் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு முக்கியமான கேள்விகளை கேட்பதற்கு இடம் உண்டு, அதேபோன்று நான் கட்சித் தலைவராகவும் இருக்கின்றேன், ஆகவே நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்க உங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது, நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும். அங்கு துண்டு துண்டாக மக்கள் வெட்டப்படுகின்றார்கள், அதை இங்கு கூறாமல் எங்கு சென்று கூற முடியும்? ஆகவே கிழக்கு மாகாணத்தை முன்னிறுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் வழங்குங்கள் என அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மற்ற உறுப்பினர்களுக்கு நேரம் வழங்கப்படும் போது ஏன் சாணக்கியனுக்கு வழங்கப்படவில்லை என கோரி பாரிய வாக்குவாதம் வலுத்துள்ளது. யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினால் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்று யாழ் பல்கலைக்கழகத்தின் முன் இடம்பெற்று வருகிறது. ஊழியர் சங்கத்தின் பிரச்சினைகள் தொடர்பில் மக்களுக்கும் அரசிற்கும் தெரிவிப்பதற்காக இப்போராட்டத்தை முன்னெடுத்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் தங்களது பிரச்சினைக்கான தீர்வு அளிக்கப்படவில்லை. எங்களது பல்கலைக்கழகத்திற்கான பிரத்யேக சேவைக்காக கொடுப்பனவு மற்றும் சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் என்பதை அரசுக்கு அறிய தருகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். வடக்கில் அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் வவுனியா பல்கலைக்கழகத்தின் வாயிலும் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பதாதைகளையும் ஏந்தியவாறு ஒரு மணி நேரம் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தற்போதைய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் தமக்கு வழங்கப்பட்டு வருகின்ற கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆளணி பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படவில்லை எனவும் தெரிவித்து குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கடந்த காலத்தில் தமக்கு வழங்கப்பட்டு வந்த சில கொடுப்பனவுகள் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் அதிரடியாக குறைக்கப்பட்டிருப்பதாகவும் சம்பள உயர்வு என்ற பெயரில் தமக்கான சம்பளம் குறைக்கப்பட்டதாகவும் போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலகே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் தொடக்க கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு மாணவர்கள் ஆளாகாமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்களை நடாத்துவதன் அவசியமும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வசும கொடுப்பனவுகள் பெறுபவர்களில் கூட சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்களை போன்ற சமூக பாதுகாப்பு பொறிமுறையை அறிமுகப்படுத்துதல், மாதிரி சமூக வலுப்படுத்தும் கிராமங்கள் மூலம் ஸ்மார்ட் கிராமங்கள் திட்டத்தை செயல்படுத்துதல், கிராமப்புற நுண்நிதி கடன்களின் சவால்களை எதிர்கொள்வது, மாற்றுத்திறனாளிகளின் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பது மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சினைகளை சமாளிப்பது குறித்து அமைச்சர்கள் ஆலோசனை குழு கவனம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தின் ஜனவரி மாதத்தில் சுற்றுலா பயணிகளால் 400.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானமாக கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட தரவுகளில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியில் கிடைத்த பதிவு செய்யப்பட்ட 341.8 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்துடன் ஒப்பிடுகையில் இது 17.2% அதிகரித்துள்ளது. அத்துடன் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 362.1 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் சுற்றுலா வருமானமாக கிடைத்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் சுற்றுலா பயணிகளால் 3168.7 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மொத்த வருமானமாக கிடைத்துள்ளது என்றும் மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இது 2023ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட 2068.0 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானத்துடன் ஒப்பிடும்போது 53.2% அதிகரித்துள்ளது. இதேவேளை பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரை மொத்தமாக 2,32,341 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் இவ்வருடத்தில் பிப்ரவரி 27ஆம் திகதி வரையான காலப்பகுதிகளுக்குள் மொத்தமாக 4,85,102 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறுவர்கள் மற்றும் மகளிர் விவகார அமைச்சினால் வழங்கப்பட்ட மேலதிக பணத்தை அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் செலவிடாமல் திருப்பி வழங்கியுள்ளார். தனது வெளிநாட்டு பயணத்தின் பின்னர் ஏற்பட்ட கூடுதல் செலவுகளுக்காக வழங்கப்பட்ட பணத்தை இவ்வாறு ஒப்படைத்துள்ளார். அதற்கமைய அவர் 240 அமெரிக்க டாலர்களை அமைச்சின் பொருளாளரிடம் ஒப்படைத்துள்ளார். அது தொடர்பான ரசீது அதன் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் 11 முதல் 16ஆம் திகதி வரை ஜெனீவாவில் நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொண்டு 240 அமெரிக்க டாலர்களை மீதப்படுத்தியுள்ளார். இலங்கை நாணயத்தின் பெறுமதி அது 69,960 ரூபாவாகும்.
ஆடம்பரமாக செலவு செய்ய பெருந்தொகை பணத்தை அரசியல்வாதிகள் கோரும் நிலையில் கொடுக்கப்பட்ட சிறிய பணத்தையும் மீதப்படுத்திய அமைச்சரின் செயற்பாடு குறித்து மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி கடந்த ஆண்டு டிசம்பரில் கந்தானையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டிலும் தொடர்புடைய துப்பாக்கிதாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சமிந்து தில்சான் பியூமாங்கு கந்தனராட்சி 2024 டிசம்பர் 13ஆம் திகதி கந்தானையில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கிச் சூடு நடாத்தி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியால் இந்த துப்பாக்கிச் சூடு திட்டமிடப்பட்டது என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கொழும்பு குற்றப்பிரிவு சந்தேக நபரை 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரித்த பின்னர் இந்த தகவல் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. 27 வயதான சந்தேக நபர் 2025 பிப்ரவரி மாதம் கொழும்பு நீதிமன்றத்திற்குள் ஒரு சட்டத்தரணியாக மாறுவேடமிட்டு கனேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் இளைஞனின் கைவிரல் ஒன்று துண்டாடப்பட்டுள்ளது. கொக்குவில் பகுதியில் உள்ள கடையொன்றின் களஞ்சிய சாலையில் களஞ்சிய சாலை பொறுப்பாளராக குறித்த இளைஞன் வேலை செய்து வருகின்றார். அந்த நிலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த வாள்களுடன் வந்த இருவர் களஞ்சிய சாலைக்குள் அத்துமீறி நுழைந்து வேலையில் இருந்த இளைஞன் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். வாள்வெட்டில் இளைஞனின் கைவிரல் துண்டாடப்பட்டுள்ள நிலையில் இளைஞன் யாழ்ப்போதன வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பில் கடையில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் தாக்குதலை நடாத்திய இருவரையும் போலீசார் இனம் கண்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர்.